மணிப்பூர் எரிகிறது. மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் ஏன் அங்கே செல்லவில்லை? நாட்டினுள்ளே இப்படிப்பட்ட பெரிய நெருக்கடி உள்ளது. அரசியலமைப்பில் சிக்கல் உள்ளது. அரசியலமைப்பை கிழித்தெறிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆளுநர் ஆட்சி கொண்டு வந்தீர்கள். எல்லாமே உங்கள் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பை காக்காமல் அதற்கெதிராகவே நீங்கள் செயலில் இருக்கிறீர்கள். நீங்கள் நாடு முழுவதும் சுற்றி வந்தீர்கள், வெளிநாடுகளுக்கும் சென்று விட்டீர்கள். ஆனால் இன்னும் மணிப்பூருக்கு போகவில்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அங்கேயுள்ள குடிமக்கள் குடிமக்கள் இல்லையா? அதனால் இதை நான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். மோடி சார் ஒன்றை கூறி வேறொன்றை செய்கிறார். அதனால்தான் இந்த கேள்விகள் எழுகின்றன. மேலும் மீண்டும் மீண்டும் நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர்கள் செய்தவற்றை பார்க்கவும். ராகுல் அவர்கள் ஜம்மு காஷ்மீருக்கும் மணிப்பூருக்கும் மற்றும் எல்லா இடங்களுக்கும் சென்றார். நீங்கள் கூட செல்லலாமே. உங்களிடம் இதுவரை எந்த பிரதமருக்கும் இல்லாத அளவுக்கு ஏற்பாடுகள் உள்ளன. செஸ் எல்லாம் உங்களிடம் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் அங்கே செல்ல அஞ்சுகிறீர்கள். அங்குள்ள மக்களை சந்திக்க அஞ்சுகிறீர்கள். இதுவே உங்களது ஜனநாயகத்தை மக்களை பாதுகாப்பதற்கான வழிமுறையா?